ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Dhamu Kamali. இன்றைக்கி என்ன ஒரு விளாக்னா day in my life. ரொம்ப நாளாச்சு நாங்கள் வீடியோ எடுத்து, பல மாதம்னு கூட சொல்லலாம். இப்போ தான் எந்திரிச்சிருக்கோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா மணி 8:30 ஆகுது. இன்றைக்கி தாமுக்கு லீவு, அதனால் லீவுனாவே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. அந்த நாள் எப்படி சொல்கிறதுனா, அவ்வளோ சீக்கிரம் லீவ் போட மாட்டாங்க. லீவாக இருந்தால் அந்த நாள் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபுல் டே என்ஜாய் பண்ணலாம், எங்கேயாவது போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் இன்றைக்கி. வாங்க இன்றைக்கி எங்கெங்கே போகிறோன்னு பார்க்கலாம்.
அப்பா பைத்தியமே பைத்தியமே.
இந்த ஜீவனை நான் காலையில் எந்திரிச்சத்துலேருந்து முடி வெட்ட போக சொல்லிட்டு இருக்கிறேன். குழந்த மாதிரி குழந்த சைக்கிளில் உக்காந்துட்டு அந்த குழந்தை எந்திரிக்க சொல்லுது. எந்திரிக்காத போகிற போகிறேன்ட்டு இன்னும் போகாத உட்காந்துருக்கு.
அப்பா
மணி இப்போ 9:30 ஆச்சு.
அப்பா
சரி வந்தா.
வெற்றிகரமாக எந்திரிக்கிறாங்க, போவாங்க போல.
எங்க?
உங்க ஒரு ஆயி போகும்போது இங்க கண்ணு வந்துட்டாங்கம்மா.
அப்புறம் என்னாச்சு?
தெரியல, ரத்தம் மாட்டிச்சு இங்க நெத்தியில.
ம் ம் நெத்திலியா? நீ போய் பார்த்தியா?
இல்ல, நேற்று போன்ல அம்மா காட்டுச்சு.
ஃபோன் அடிச்சா?
பேப்பர்ல போனில் எல்லாம் காட்டுச்சு.
பேப்பரில் ஓட்டுருந்தேன். வேற சப்பு சப்புன்னு அடிச்சு போடுவா. ஃபோன் எடுத்துட்டு வந்தீங்கன்னா.
சொல்லி கொடுத்ததே இவங்க தான். கோயிலுக்கு போகும்போது சாப்பிடாத போகணும், போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கலான்னு. இப்போ நான் சாப்பிடாம ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இங்கே நான் சாப்பிட்டு தான் வருவேன், எனக்கு பசிக்குது, ஒரு 2 தோசை மட்டும் சாப்பிட்டு வரணும். இப்போ தோசை ஊற்றி தோசை சாப்பிட்ருக்காங்க. ஏன்னாம்மா
ஆமாம் சொல்லு.
முடி வெட்ட போக சொன்னேன். இல்லை நான் இன்னைக்கு கோயிலுக்கும் போகிறேன், இன்னைக்கு ஃப்ரைடே, நான் வெட்ட மாட்டேன், சண்டே வெட்டிக்கிறேன். அதுக்குன்னு ஒரு டிமிக்கி கொடுத்தாச்சு. இப்போ நான் சாப்பிட்டு தான் வருவேன். காலையில் எழுந்திரிச்சோன்னே நான் போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம் சிந்து அப்படின்னா. சரின்னு நானும் ரெடியாக விட்டுருக்கேன். இல்லை இல்லை டைம் ஆச்சு, நான் சாப்பிட்டு தான் வருவேன் அப்படின்னு இப்போ தோசை அவங்களே ஊற்றி சாப்பிட்ருக்காங்க. இந்த மணிக்கு சாப்பாடை வச்சு கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா என்கிட்ட ஸ்பூன் கேட்டான், நான் கொடுக்க மாட்டேன்ட்டேன். அவங்க அப்பா கிட்ட சமையல் கட்டில் போய் என்னம்மா காட்டுறம்மா, சரி ஓகேம்மா,
காட்டு காட்டுமா காட்டு காட்டுமா போய் சொல்லல காட்டு.
நானாக போய் சொல்கிறேன், நீ தானே அப்பா கிட்ட ஸ்பூன் வேணும்னு சமையல் கட்டில் போய் அம்மாவுக்கு தெரியாது எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நீ தானே கேட்ட. கேட்டே இல்லையா?
இப்போ கண்ணாடி எடுத்துட்டு போவேன்.
ஏ உள்ள கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறோம்.
விளையாடிட்டு இருக்கிறாங்க வேறு.
ஸ்கூல் போகலாம், சர்க்கஸ் எல்லாம் இருக்கு. ஏன் இப்படி ஏதாவது சுற்றிட்டே தான் இருப்பியா? ஆ இப்படி ஊரை சுற்றுவியா?
காலையில் 11 மணி போல் கிளம்பி நாங்கள் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் எனக்கு ரொம்பவுமே ஒரு ஸ்பெஷலான கோயில். நானும் தாமும் லவ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு டைம் அவுட்டிங்னு வந்தது இந்த கோயில் தான். எல்லா கோயிலையும் 12 மணியானால் சாப்பாடு போடுவாங்க. கரெக்டாக நாங்கள் வரும்போது டோக்கன் கொடுத்துட்டு இருந்தாங்களா, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி தாமுக்கிட்ட கேட்டதுக்கு இல்லை டைம் ஆச்சு முடிஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. கடவுளாக பார்த்து எனக்கு தயிர் சாதம் எல்லோரும் இது மாதிரி கையில் கொடுப்பாங்கல்ல, ரொம்ப நாளாச்சு இது மாதிரி அனுபவம். யாருக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். சுற்றி போமா, இப்படி தான் சுற்றி தான் போகணும். கோயிலுக்கு போய் சிறப்பான தரிசனம் முடிச்சுட்டு கடைக்கு போய் பூவெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. வாங்கி கொடுத்துட்டு ரொம்ப நாளாக ஒரு வாரமாக தாமுக்கு மொபைல் வாங்க இன்றைக்கி போகலாம் நாளைக்கு போகலான்ட்டு இவ்வளோ நாள் போகவே இல்லை. சரி அதுக்கு இன்னைக்கு லீவு போட்டதே அது ஒரு ரீசனுக்காக மொபைல் வாங்கணும் அப்படின்னு. இன்னும் என்ன மொபைல்னு கன்ஃபார்மாக தெரியல, அங்கே போனால் தான் தெரியும். நான் போய் வாங்கிட்டு என்ன மொபைல்னு காட்டுறேன். வாரத்துக்கு அப்புறம் போய் மொபைல் வாங்கலாம் வாங்கலாம்னு சொல்லி வெற்றிகரமாக வாங்கிட்டோம். அதுக்கு ட்ரீட்டாக எனக்கு தாமும் சிக்கன் பிரியாணி, தந்தூரி எல்லா ட்ரீட் வச்சுருக்கு. பிரியாணி ஓகே, டேஸ்ட்டு ஓகே. ஈரோடு போயிட்டு ஃபோனெல்லாம் வாங்கிட்டு பிரியாணி சாப்பிட்டு வந்தாச்சு. அதுவும் பிரியாணி கழுத்து வரைக்கும் சாப்பிட்டாச்சு, ஒன்றுமே முடியல, அந்தளவுக்கு இருந்துச்சு. தந்தூரி நார்மல் ஓகே, இருந்தாலும் அது சாப்பிட முடியல. ஆஃப் தந்தூரி அது எல்லாம் ஜீரணம் ஆகலை, ரொம்பவுமே டயர்டாக இருக்குது. யாருக்கு இந்த பிரியாணி, எப்போவுமே நான் பிரியாணி சாப்பிட்டேன்னா அந்த நாளே எனக்கு அவுட்டு, அவ்வளோதான். எப்படின்னா அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். நல்லா கொஞ்சம் ரெஸ்ட்டு எடுத்தால் மட்டுமே அதுக்கப்புறம் என்னால் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்க முடியும். இல்லைன்னா அவ்வளோதான், ஒரு டல்லாகவே இருக்கும். ஆனால் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். அது சாப்பிட்டோன்னா அந்த நாள் எனக்கு அவுட் ஆகிரும். அதனால் ஜீரணத்துக்காக 2 கிலோ எனக்கு ஒன்று தாமுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை குடிச்சிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டால் மட்டுமே இந்த நாள் இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக போகும். பார்ப்போம் கொஞ்சம் நேரம் கழிச்சு. நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் பாப்பா சைக்கிள் ஓட்டுற அப்படின்னு கேட்டான். அவன் மட்டும் எதுவுமே கேட்டுருக்கூடாது எங்கள் அப்பா கிட்டே, எது கேட்டாலும் வா போகலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் சிவனேன்னு படுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னே வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து இவள் சைக்கிள் ஓட்டுறதை நான் இப்போ பார்க்கணுமாம்மா. நான் வெட்டியாக உட்காந்து நான் அதை பார்த்துட்ருக்கேன். இந்த வீடியோவை இதோடு நம்ம முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.